thoothuvalai இலை கிடச்சதுன்னு அப்பா கொண்டு வந்து கொடுத்துருந்தாரா, அங்கே அதில் கீரையும் செய்வாங்களாமா. கொஞ்சமாக இருந்ததுனால சரி 2 நாளைக்கு rasam வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சென்டரில் அந்த இலையில இருக்கிற முள்ளை எடுக்கணுமா எடுக்க வேணாமான்னு தெரியல. சரி எதுக்கு டவுட்டுன்னு சொல்லிட்டு நான் இலையை மட்டும் பிச்சுட்டு சென்டரில் இருக்கிற நரம்போடு அப்படியே முள் இருந்துச்சு, அதை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எப்பயுமே நம்ம rasam வைக்கிற மாதிரி தான் பேனில் எண்ணெய் ஊற்றி மிளகா தேவையான அளவுக்கு, மிளகு வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கிட்டேங்க. அப்புறம் சீரகம், கொத்தமல்லி, ஒரு வெள்ளைப்பூடு 2, எனக்கு மட்டுங்கிறதுனால. அப்புறம் அது கூடவே ஒரு தக்காளி பழம், இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு மிக்சர் ஜாரில் ஆறுறதுக்கு எடுத்து வச்சாச்சு. அதே எண்ணெயில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற thoothuvalai இலை நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு ஆறுறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தண்ணி வேணால் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் தாளிப்புக்கு எப்பயும் நம்ம rasam வைக்கிற மாதிரி தான். எனக்கு வெங்காயம் வேண்டாம், அதனால எண்ணெயில் கடுகு மட்டும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் போட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்துச்சுன்னா போதும். ஏற்கனவே வறுத்து தானே அரைச்சிருக்கிறோம். சுட சுட சாப்பாட்டோட அந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். அவ்வளோதான், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.